வணக்கம். தமிழ்நாடு முழுக்க வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பலத்த மழை எங்கே பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மதுரை, அப்புறம் வந்து விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம், அப்புறம் வந்து சிவகங்கை, புதுக்கோட்டை, அதாவது திருச்சிக்கு தெற்கே இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுமே, திண்டுக்கல் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளும், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட எல்லா பகுதிகளையும் பலத்த மழை இருக்க போது. குறிப்பாக வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, அதாவது கயத்தாறு, கோவில்பட்டி, விளாத்திக்குளம், சாயல்குடி, ராஜபாளைய பகுதிகள், விருதுநகர் ராஜபாளையம், பேரையூர், அருப்புக்கோட்டை, சாத்தூர் இந்த பகுதிகள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாடிப்பட்டி, மதுரை, மேலூர், சிவகங்கை, மானாமதுரை, ராமநாதபுரம் இந்த பகுதிகள். அதுக்கப்புறம் காரைக்குடி, சிவகங்கை மாவட்டத்தோட காரைக்குடி, அதுக்கப்புறம் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தோட கடலோர பகுதிகள், அப்புறம் கீரனூர், திருச்சிக்கு தெற்குப்புறமாக இருக்கக்கூடிய மணப்பாறை, அதுக்கப்புறம் திண்டுக்கல், வேடசந்தூர், அப்புறம் அரவக்குறிச்சி, கரூர், முசிறிக்கு தெற்கே, நாமக்கலுக்கு தெற்கே, ஈரோடு, அப்புறம் கோபிச்செட்டிப்பாளையம், திருப்பூர், வெள்ளக்கோயில், தாராபுரம், பொள்ளாச்சி, கோயமுத்தூர், அங்கே காரமடை வரைக்கும், அங்கே உதகம் உதகை வரைக்குமே பா மழை பெய்ய போகுது. குறிப்பாக வந்து பொள்ளாச்சி உட்பட அனைத்து பகுதியுமே, தாராபுரம் தாராபுரம் பகுதியில் கொஞ்சம் பலத்த மழை வந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகலாம். திண்டுக்கல், குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டம், தேனி மாவட்டம், கொடைக்கானல் பகுதிகள், போடிநாயக்கனூர், குறிப்பாக ராஜபாளையத்தில் பலத்த மழை இருக்கும். ராஜபாளையம் விருதுநகர் மாவட்டத்தில் அந்த சாத்தூர், அருப்புக்கோட்டை பகுதியிலலாம் பலத்த மழை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாக போகுது. மதுரை, குறிப்பாக அதிகபட்ச மழை வந்து மதுரை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்தில் மழை வந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பலத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மொத்தத்தில் சொல்லப்போனால் தென் மாவட்டம், அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலை ஓரங்கள், கோயம்புத்தூர்லேருந்து அங்கே கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய கடலோரங்க அந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஓரங்கள் முழுவதுமே வந்து பலத்த மழை இருக்க போது. இதை இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேன். அதனால் இந்த தென் மாவட்ட மக்களே, உங்களுக்கு வந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பலத்த மழை இருக்குங்கிற ஒரு செய்தியை இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். இதை எல்லாருக்கும் சொல்லுங்கள். தொடர்ந்து இதே போல் வானிலை செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். நன்றி.